வயத்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னிய மண்டையை கழட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு நாங்க நாங்க நீங்க மகளிர் மட்டும் வேணுங்க ரெண்டு துப்பாக்கி குடுங்க சுட்டுக்கிறான் டீ இருக்கா இல்லையா சொல்லுமா ரெண்டுங்களா போயிடாதுங்களா உங்க ஊர்ல ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா ரெண்டு டீ குடுமா சரிங்க

ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா ஒரே குலப்ஸா இருக்க வணக்கம் கொடுத்துரு போடுறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு காலனி தண்ணி மாதிரி இருக்கு இது குடிக்க மாடா என் பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்

காசு கொடுத்துடுவாடா நா 5 ரூபாய் இதுக்கு முன்னால பாத்திருக்கியா இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வெச்சுக்க வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லியே குடல புடுங்காத தாயே தனக்கு அம்மா செருப்பு வேற வந்து போச்சு மாச மாசர் ஒரு நிமிஷம் மாசர் என்ன பாது ரெண்டு டீக்கு அஞ்சு ரூபா கொடுத்த அது பத்து ரெண்டு செருப்பு தூக்கி முடியாதா ஐயோ ஐயோ இருங்க மாசு போயிடாதீங்க அப்பா அடைச்சே செருப்பு கேள்விப்படுமா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க ஏங்க என் கடையில டீ மாசா வேலைக்கு வர்றீங்களா என்னது

நாளைக்கு உனக்கு ஒரு கண்ணாலம் காட்சினா எப்படி வந்து கலந்து தருவா நீ மத கடைக்கு போ ஆமா பெரிய கடை திருவிழா நேரத்துல டீ கடையில இருந்த மாஸ்டரையும் துரத்தி விட்டுட்டா டீ கடையிலயும் வருமானம் இல்ல அப்பப்ப அடமானம் வச்சு குடும்பத்தை தாட்டி இருந்த நகையும் கலட்டி குடுத்துட்டா இந்த பித்துக்குழிய வச்சு எப்படித்தான் காலம் தண்ட போறணும் பதினெட்டுங்களா பதினெட்டு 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 போட்டு கொடுத்து அப்புறம் கிடைக்கு அது சரி டீ போட்டா போல வாங்க போல போல வா நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பியேவா இல்லங்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போடா போய் டீ சாப்பிடு டேய் போ போய் டீ சாப்பிடு போ டீ சாப்பிடு போ லைன் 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 அங்க பார் சூப்பர் மாஸ்டர் நீ பண்ணிக்கிறே ஆ அடவும் நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தானே பைலரி கிளாசி பார்த்தேனே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன மூஸ்ட் டீ குடிச்சிட்டு வரேன் மூஸ்ட்

ஆமா நிச்சய அர்த்தம் பண்ணிடுவோம் ஏய்! எவன்டா கடையில யாருடா உள்ள ஸ்டாங் ஒன்னு போடுறா லைட்டா போடுறா இதுல யாருக்கிட்டா ஸ்டாங் யாருக்கிட்டா லைட்டு எனக்கு ஸ்டாங்கா போடுறா இவனுக்கு லைட்டா குடுறான் ஸ்டாங்கு லைட்டு வந்துடுறான் மேல என்னடா கேட்டேன்

என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வர என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா பாப்பா எம்ஜிஆரே என்ன கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னா நான் தான் வேண்டாம்

வாயை பத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம் ஏற சொல்லி அங்க இருந்து ரெண்டு தேங்காய் அப்படி போட சொல்லலாம் அப்பதாப்பா இவனுக்கு எல்லாம் புத்தி வரும் சிந்தாமணி நீ அந்த டீ கடைக்காரங்க ஏதாவது கலக்கப்படியா இல்லையே உன்ன வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணி உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா இப்ப வேண்டாம் அவங்க கூட பொண்டாட்டி குழந்தைங்களை வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா போது புடிச்சுக்கலாம் யார் யாரு என்ன பண்றாங்க என்ன என்ன கடை வச்சிருக்கீ கடை என்ன பழம் பலா பழம்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு பண்றேன் உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாரு சொன்னானா ஜி டி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையுது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு ரூபா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும்

Bali. Kanusami. <laughs> Enak bang? Ani parah? மாதிரி எத்தனை பல்ட்டி அழி ஜம்ப் நோக்கம்பெல்லாம் அடிச்சு வேணா தெரியுமா அடிமை குத்தரண்ணே குத்த ரண்ணே குத்தரண்ணே என்டாடே முந்தா நாள் என்கிட்ட இருந்து தப்பிச்சுட்டேன் அன்னைக்கு என் கேளு மாற்று இருந்தேன்னா தென்னை தூக்கிட்டு போய் மொத்த துணிய உருவி பெண்ட் எடுத்திருப்ப எட காசு

இந்த மாதிரி பத்து தடவங்குவே நீ கவலைப்படாம வீட்டுக்கு என்ன என்னமோ நேரத்தோட வீட்டுக்கு என்ன பண்ண போறேன்னு பாரு விட்டு இல்ல சொல்ற இல்லையா ரெண்டு கரண்டி இல்லாம அப்போ நான் என்ன பொய்யா

காலையில இருந்து காலையிலிருந்து வயிற்றுக்குள்ளலிகரண்டர் மாதிரி கரபுரா கரபுரா சத்தம் நம்ம கடையிலிருந்து ரெண்டு மசால் வடையை மாதிரி நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கறதுல சத்தியமாம் கனிசமே அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில் தயார் பண்ணுச்சா ரொம்ப சிறப்பா இருக்குல்ல சிறப்புண்ணே வெள்ளை கரைச்சி உதட்டு மாடு ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களையெல்லாம் ஏ அவளுங்கெல்லாம் உதட்டுக்கு சேக்க செக்கன்னு சாயத்தை பூச்சி ஏமாத்திருவாளுங்க நீ ஏமாந்துறாத அப்படியெல்லாம் இருக்காதப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா உம் அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினுவானுங்க தெரியுமா எப்படி இப்படியா இப்படியா அடப்போ ஆட நீ ஏக்கப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா

நீ புடிக்கிற அந்த கண் காட்சிய நான் பாக்குறேன் யோ யோ பண்ண வேண்டாம்டா தாக்கே தாக்கே விடாத தாக்கே குடி தாக்கே ஏன் கடல்ல வந்து கலாட்டா பண்ண அது ஏன் தப்பு இல்ல பின்ன கோப்பன் தப்பு சொல்ல மச்சம் பண்ற தப்பு மச்சான் அவன் மேறியா அந்த நாய்கிட்ட சொல்லி வை மூஞ்சி தரையில வச்சு தரதன்னு தேச்சு போடுவேன் அது மச்சான் சும்மா